குறிப்பா இப்பொழுது ஒரு புதிய பிரச்சனையை கையில் எடுத்திருக்கிறது ஒன்றிய பாஜக அரசு. உங்களுக்கே தெரியும். அதுதான் இந்த வக்ஃபு வாரிய திருத்த மசோதாவை நடைமுறைத்து அவங்க துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த திருத்தம் அமலுக்கு வந்தால் நம்முடைய அந்த வாரிய சொத்துகள் வக்ஃபு வாரியத்திடம் இருந்து அவ அபகரிக்கப்படுகின்ற அந்த அபாய சூழ்நிலை ஏற்படும். அது மட்டுமல்ல, வக்ஃபு வாரியங்களுக்கு ஒன்றிய அரசு சொல்கின்ற ஆட்களை தான் நியமனம் செய்யணும்னு இந்த சட்ட மசோதா சொல்கின்றது. முஸ்லிம் அல்லாத நபர்களையும் கூட அந்த வாரிய உறுப்பினர்களாக நியமிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகின்ற அபாயம் ஏற்படுகின்றது. அதனால்தான் நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த சட்டத்தை ஆரம்ப கட்டத்திலிருந்து கடுமையாக தொடர்ந்து எதிர்த்து கொண்டு வருகின்றார். இஸ்லாமிய மக்களுடைய உரிமைக்காக மட்டுமல்ல, உங்களுடைய கல்வி, சமூகம், பொருளாதார முன்னேற்றத்திற்காகவும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது. நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் முதன்முறையாக ஆட்சிக்கு வந்த பொழுது மிலாது நபிக்கு விடுமுறை தந்தவர் தான் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதேபோல உருது பேசுகின்ற முஸ்லிம் மக்களை பிற்படுத்த மக்கள் பட்டியலில் சேர்த்தது, வக்ஃபு வாரிய சொத்துக்களை பராமரிக்க முதன் முதல்ல மானியம் தந்தது, தமிழ்நாடு சிறுபான்மையினர் பொருளாதார மேம்பாட்டுக் கழகம் அதேபோல உருது அகாடமியை தொடங்கியது, கண்ணியமிகு காயிதே மில்லத் நினைவாக மணிமண்டபம் கட்ட நிதி ஒதுக்கியது, காயிதே மில்லத் மகளிர் கல்லூரியை உருவாக்கியதோடு காயிதே மில்லத் ஆண்கள் கல்லூரிக்கு இடம் அளித்தது, பிற்படுத்தப்பட்ட ஒரு பட்டியலில் இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி ஐந்து சதவீதம் உள் இடஒதுக்கீட்டை கொடுத்தது. ஏன் என கலைஞர் காலத்துல அவர் தனது ஆட்சி காலத்தில் இஸ்லாமிய மக்களுக்கு செய்த சாதனைகளை இங்கே நான் அடுக்கிக் கொண்டே போகலாம். இந்த நான்கு ஆண்டு கால ஆட்சியில நம்முடைய முதலமைச்சர் அவர்களும் எண்ணற்ற திட்டங்களை இஸ்லாமிய மக்களுடைய நலனுக்காக தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கின்றார்கள். கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு கோடி ரூபாய் மதிப்பில் பல்வேறு வகையிலான இஸ்லாமிய பள்ளிவாசல்கள், தர்காக்கள், கட்டடங்கள் அதெல்லாம் புனரமைப்பு செய்வதற்காக நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தலைமையிலான நம்முடைய திராவிட மாடல் அரசு சார்பாக நாகூர் சந்தனக்கூடு விழாவிற்கு நாற்பத்தைந்து கிலோ சந்தன கட்டையை வழங்கியது நம்முடைய அரசு. அது மட்டுமல்ல, நம்முடைய அரசு சார்பாக நாகூர் தர்காவை புனரமைக்க இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டு அதற்கான பணிகளும் இப்பொழுது நடைபெற்று வருகின்றது. அதுபோல சிறுபான்மை மாணவர்களுக்கான கல்வி உதவி உதவித்தொகையை ஒன்றிய அரசு நிறுத்திவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டுல நம்முடைய பாஜக அரசு நிறுத்திவிட்டது. ஆனால் ரூபாய் பன்னிரண்டு கோடி மதிப்பிலான அந்த கல்வி உதவி உதவித்தொகையை நம்முடைய சிறுபான்மை மாணவர்களுக்காக நம்முடைய திராவிட மாடல் அரசு தொடர்ந்து வருட வருடம் கொடுத்து அந்த பணியை செய்து கொண்டு வருகின்றது. அதே போல ரம்ஜானுக்காக பள்ளிவாசல்களுக்கு சென்ற ஆண்டு ஏழாயிரத்தி நாற்பது டன் அரிசி வழங்கப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு ரூபாய் பதினெட்டு கோடியே நாற்பத்தி ரெண்டு லட்சம் மதிப்பீட்டில் கிட்டத்தட்ட எட்டாயிரம் டன் அரிசி வழங்கி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதே போல ஹஜ் புனித யாத்திரை செல்லுகின்ற இஸ்லாமியருடைய வசதிக்காக சென்னை விமான நிலையம் அருகே நங்கநல்லூர்ல அறுபத்தைந்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் ஹஜ் இல்லம் கட்டப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறாங்க. அதே போல இந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் இஸ்லாமிய மக்களுடைய வழிபாட்டு தலங்களை புனரமைக்க ரூபாய் பத்து கோடி அளவுக்கு மானியம் வழங்கப்படும் என்ற நல்ல செய்தியும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கட்டும், நம்முடைய திராவிட மாடல் அரசாக இருக்கட்டும், என்றென்றும் உங்களுக்கு துணை நிற்கிறோம் என்பதை இங்கே நான் பெருமையோடு கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதே போல நீங்களும் என்றென்றும் கழகத்திற்கு என்றென்றும் துணை நிற்பீர்கள் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி அத்தனை பேருக்கும் ரம்ஜான் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.